நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நம்முடைய சுயாதீனத்தின் மூலமா நன்மை செய்கிறத விருப்பமா நாம தேர்ந்தெடுக்கும் போது தீமையை விட்டு விலகி வரோம். அப்படி நன்மை செய்யறது நமக்கு விருப்பமாகும் போது அடுத்தபடியா அதுல இருந்து நற்கிரியைகள் வெளிப்படணும் இல்லையா? நற்கிரியைகள்னா என்ன? நற்செயல்னு அதை இன்னொரு வார்த்தையில, அதாவது ஆங்கிலத்துல Good works, குட் டீட்ஸ்னு சொல்லலாம். நன்மை செய்கிறங்கிறது விருப்பமா இருக்கு, அதாவது to do good is an intention. அப்போ அந்த இன்டென்ஷன் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு செயலா மாறணும் இல்லையா? அந்த செயலா மாறும்போதுதான் நம்ம இடத்துல மாற்றம் வந்திருக்குங்கிறது அர்த்தம். அதாவது நன்மை செய்வது நற்கிரியையா நம்மளுக்குள்ளார ஒரு குணாதிசயமா மாறுறது. ஏன்னா நம்மளுக்கு ரோமர்ல தெளிவா வசனம் சொல்லுச்சு, நன்மை செய்கிற விருப்பம் என்னிடத்தில் உண்டு, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. அப்படி நம்ம நன்மை செய்யணுங்கிற விருப்பத்தை கொண்டிருக்கிறவர்களாகவே இருக்கோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற அந்த பாவம் நம்மள இந்த நன்மை செய்ய விடாம தடுக்குது இல்லையா? அப்படி தடுக்கும் போது இந்த நற்கிரியைய நாம எப்படி செய்ய முடியும்? அதை தான் இன்றைக்கான வேத பகுதியில பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் தீத்து 2:14, Titus chapter 2 verse 14. அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராகியமுள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்போ இந்த நன்மை எப்போ செயலா, அதாவது இந்த நற்கிரியையா மாறுது? நம்ம தேவனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நம்மளை இந்த அக்கிரமங்கள்ல இருந்து மீட்டு கொண்டார் இல்லையா? எப்படி மீட்டுக் கொள்கிறார்? நம்முடைய விசுவாசத்தின் மூலமா. அதனால்தான் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்படி நம்ம அவரை விசுவாசிக்கிறதன் மூலமா நமக்குள்ளார பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுறாரு. பரிசுத்த ஆவியானவர் நம்ம கிறிஸ்துவுக்குள்ளார முத்திரை போடுகிறாரு. இந்த விசுவாசத்திற்கு அடையாளமாக நாம ஞானஸ்நானம் எடுக்கிறோம் இல்லையா? இந்த ஞானஸ்நானம் எதற்கு ஒப்பனையா இருக்குதுன்னு சொல்லிட்டு 1 பேதுரு 3வது அதிகாரத்தில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அது வெறும் மாம்ச அழுக்கை நீக்குதலா ஈராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையா இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படி நாம திருப்பியும் தேவனை பற்றி கொள்கிற ஒரு நல்மனசாட்சியின் உடன்படிக்கையா மாறுது. எப்படி? கிறிஸ்துவின் ஜீவன் நமக்கு வருகிறதன் மூலமா, அவர் நமக்குள்ள வருகிறதன் மூலமா நம்ம இந்த நன்மை செய்கிற விருப்பத்தை செயலாக மாட்டுகிறோம். ஏன்னா இந்த நற்கிரியை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக நம்மள அது சுத்திகரிக்குது. அவருடைய பாவம் போக்கும் ரத்தம் நமக்குள்ளார இந்த உணர்வுகளை, இந்த ஆவியை கொடுக்குது. அதாவது ஞானத்தின் ஆவியும் உணர்வின் ஆவியும் நமக்கு கொடுத்து ஒவ்வொரு நேரமும் நம்ம ஏதாவது தவறுக்குள்ளார, அதாவது தீமை செய்யறதுக்கு முற்படுகிறதுக்கு முன்பாகவே அதை தடுத்து நம்மளை நன்மை செய்கிற விருப்பத்திற்குள்ளார கொண்டு போய் கிரியைய நமக்குள்ளார பிரதிபலிக்க செய்து. இது எப்படி உண்டாகுது? எதனாலனா நம்ம வேத வாக்கியங்கள்ல தேர்ந்தவர்களாக மாறும்போது 2 தீமோத்தேயு 3:15 தெளிவா சொல்லுது இல்லையா, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டிருக்கு. தேவனுடைய மனுஷன் தேர்ந்தவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி. அப்ப இந்த வேத வாக்கியங்களை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கற்றுக்கொள்கிறோமோ அது நம்மள நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவர்களாக மாற்றிக்கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த வேத வாக்கியங்கள் மூலமா தானே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு நினைப்பூட்டுதலை கொண்டு வராரு. அதன் மூலமாக நாம இந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவர்களா மாறிட்டே இருக்கோம். இப்படி நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவர்களாகி நற்கிரியை செய்யும் போது என்ன ஆகும்? பரலோகத்தில் இருக்கிற பிதாவுடைய நாமம் மகிமைப்படும். இதை இயேசு கிறிஸ்து தாமே மத்தேயு 5:16 இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நமக்குள்ள இருக்கிற வெளிச்சம் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம நற்கிரியைகள் செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மை சுற்றி இருக்கிறவங்க அதை பார்த்து பிதாவை மகிமைப்படுத்துவாங்க. அப்படி பிதாவினுடைய நாமம் நம்மால பரிசுத்தமாக்கப்படுகிறத ஏதுவாக நம்ம நடந்து கொள்ளலாம். இப்படி நடந்து கொள்ளும் போது நமக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொண்டு போய் நம்மளை நித்திய வழியில சேர்க்கிறவராக இருக்கிறாரு. இது எல்லாமே நாம விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம். இதை அறிந்தவர்களா அந்த நன்மை செய்கிற விருப்பம் நம்மிடத்துல செயலா மாறுகிற இந்த நற்கிரியைகள்ல நாம தேர்ந்தவர்களாகவும் அதை செய்ய தகுதியுள்ளவர்களாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதையே தேவன் இந்த வசனங்கள் மூலமா நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நன்மை செய்கிற விருப்பம் எங்களுக்குள்ள இருந்தாலும் அப்பா, நன்மை செய்கிற விருப்பம் எங்களுக்குள்ள இருந்தாலும் இந்த நன்மை செய்வது செயலாக எங்களிடத்துல மாறாம இருந்தது தகப்பனே. அதற்காக உம்முடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக ஒப்பு கொடுத்து அவரின் மூலமாக எங்களை மீட்டுக்கொண்டு நற்கிரியைகளை செய்ய எங்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றினீங்களே ராஜா. உம்முடைய வேத வாக்கியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு அதில் தேர்ந்தவர்களாக மாறும்போது எங்களுக்குள்ளார இந்த நற்கிரியைகள் அப்பா அதீதமாக வெளிப்படுமே ராஜா. இந்த செயல்களை பார்க்கிற அனைவரும் பிதாவினுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்.